என் செல்ல குழந்தையே, நீ இந்த வராகி அம்மாவை எங்கெல்லாமோ தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்க. ஆனா நான் உன் கண்ணுக்கு எதிரிலேயே உனக்கு நல்லது செய்யறதுக்காக உன்னவே சுத்தி சுத்தி வர்றேங்கிறத இன்னுமா நீ புரிஞ்சுக்கல? யாருக்குமே தெரியாத ரகசியத்தை இன்று உனக்காக உன் வராகி அம்மா நான் சொல்றேன். தனிமையில் கேள் என் செல்லமே. இவங்களுக்கு நல்லது நடக்குதா, நமக்கு நல்லது நடக்குதா, அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு மற்றவங்க வாழ்க்கையை பத்தியே நீ ஆராய்ச்சி செய்து யோசிச்சுக்கிட்டே இருக்காம உன் வாழ்க்கையை நீ சிறப்பா வெற்றிகரமா மகிழ்ச்சியா வாழ்வதற்குண்டான வேலைகளை செய். இனிமேலும் மற்றவர் வாழ்வில் நடப்பதை யோசிக்கவோ அதை பற்றி கவலை கொள்ளவோ ஆராய்ச்சி செய்யவோ அவசியமில்லை என் செல்லமே. ஏன்னா இங்க உள்ள மனிதர்கள் எல்லாருமே எதை செய்யணும்னு பிறப்பெடுத்தாங்களோ அதைத்தான் அவங்க செய்வாங்க. அது அவர்களுக்கு விதி என எழுதப்பட்டிருக்கு. நீயாக போய் யாருடைய வாழ்க்கையையும் மாற்றவும் முடியாது, யாருடைய குணத்தையும் மாத்தி திருத்திரவும் முடியாது. அப்படி நீ மற்றவங்க குணத்தை மாத்தணும்னு நினைச்சினா கடைசியில நீ தான் ஏமாந்து போய் நிம்மதி இல்லாமல் தவிக்க வேண்டி வரும். எல்லா மனிதர்களும் அவரவர் கர்மாக்களை கழிப்பதற்காக தானே இந்த உலகத்துல பிறப்பெடுத்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீ கூட அப்படிதான் என் செல்லமே. நீ வேண்டுமானால் அறியாமல் இருக்கலாம், ஆனால் உன் வாழ்க்கையில பல முன்ஜென்ம கர்மாக்களை எல்லாம் கழித்து புது பிறவி எடுப்பதற்காக தான் இந்த உலகில் இப்போது நீ மனித அவதாரம் எடுத்திருக்க. நான் உனக்காக இருக்கும்போது உன் வாழ்வில் நல்லது எதுவும் நடக்காமலா விட்டுடுவேன்? உன் லட்சியம் என்னவோ அதை நோக்கி மட்டும் பயணம் செய். மற்ற எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில எப்படி நடக்கணுன்றத இந்த வராகி அம்மா நான் பார்த்துக்கிறேன். இந்த உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு ஆத்மாக்கள், ஒவ்வொரு ஜென்மங்கள், எல்லாருமே தனித்தனி பிறவிகள்ங்கிறத நீ மறக்காத. யாருமே இங்கு ஒருத்தரை நம்பி இன்னொருத்தர் பிறக்கவும் இல்லை, ஒருத்தரை பாதுகாப்பதற்காக இன்னொருத்தர் பிறக்கவும் இல்லை. எல்லாருமே என்னுடைய பொறுப்பில் என்னுடைய பாதுகாப்புல தான் இருக்கீங்க. நீ நினைச்சா யாரையும் காப்பாத்திரவும் முடியாது, நீ நினைச்சா யாரையும் திருத்திரவோ அவங்க குணத்தை மாத்திரவோ கூட முடியாது என் செல்லமே. இங்க மனிதனாக பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் தனித்தனி ஆசைகளும் பாசங்களும் இருக்கதான் செய்யுது. எல்லாருமே ஒருத்தருக்கு நல்லவரா தெரியுறாங்க, இன்னொருத்தருக்கு கெட்டவங்களா தெரியுறாங்க. ஏன்னா அவங்களுடைய குணம் அப்படி இருக்குது. தனக்கு யார் பிடிச்சவங்களோ அவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நல்ல முறையில செஞ்சு கொடுத்து அவங்கள அப்படி கண் போலவும் பூ போலவும் பார்த்துக்கிறாங்க. ஒரு சிலருக்கு யாருக்கு பிடிக்கலையோ அவர்களை பார்த்தாலே ஆவேசம் கொண்டு கோபம் கொண்டு வெறுப்பை உண்டாக்கி தன் உடல்நிலையையும் கெடுத்து கொள்ளக்கூடிய மனிதர்களும் இந்த உலகத்துல இருக்கதான் இருக்காங்க. அவரவர்களுடைய பிறப்பின் நோக்கத்தை பொறுத்துதானே அவங்களுடைய வாழ்க்கை பயணமும் இருக்கு. நீ தேவையில்லாம யாருடைய வாழ்க்கையையும் பார்க்கிறேன்னு உன் வாழ்க்கையையும் காலத்தையும் வீணாக்கி கொள்ளாதே. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கை பயணமும் அவரவர் வாழும் முறையில தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தேவையில்லாத வேதனைகளை சுமந்து கொண்டு தவிக்காமல் உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான முயற்சிகளை மட்டும் செய்யு. உன்னுடைய வேலை என்னவோ, உன்னுடைய பொறுப்பு என்னவோ, உன்னுடைய கடமை என்னவோ அதை மட்டும் சரியாக சிறப்பாக செய்யப்பார் என் செல்லமே.
உன்னை வாழ்த்துறதுக்கு மனம் இல்லாதவர்கள் இந்த உலகில் இருக்கலாம். நீ ஏன் அவங்கள பத்தி கவலைப்படுற? சில பேர் என்னதான் நல்லது செஞ்சாலும் எப்ப பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. சில பேர் எந்த நல்லதுமே செய்யலைனாலும் அவங்க மேல இவங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கத்தான் செய்யும். இதற்கெல்லாம் காரணத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. அவரவர் குணாதிசயமும் அவரவருடைய இயல்பான குணமும் தான் இப்படி ஒருத்தரை ஈர்க்கவும் வெறுக்கவும் காரணமாக இருக்குது. நீ எப்போதும் மற்ற மனிதர்களிடம் இருக்கக்கூடிய குறையை கண்டுபிடிக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டாம். ஏன்னா அப்படி நீ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சினா எல்லா மனிதர்களும் இங்கு குறையுள்ளவர்களாக தான் இருப்பாங்க. குறையில்லாத மனிதனே இங்கு இல்லை என் செல்லமே. என்னுடைய படைப்புல எல்லாரையும் நான் நிறைவான குணம் கொண்ட நல்ல மனிதர்களாக தான் படைச்சிருக்கேன். ஆனா குறைகளும் குற்றங்களும் அவர்கள் செயல்களின் மூலமாக தானே நிகழுது. யாருக்கும் நான் எந்த குறையும் வைக்கல. ஆனா மனிதர்கள் தன்னுடைய செயலையும் குணத்தையும் அவர்களாகவே செயற்கையாக மாத்திக்கிட்டு இருக்காங்க. நீ யாரை நினைச்சும் வருத்தப்படாம உன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படாம முன்னேறுவதற்கான முயற்சியை தொடர்ந்து செஞ்சீனா வெற்றிகரமான ஜெயிப்பான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழலாம். வாழ்க்கை வாழ்வதற்கு தான் என்பதை நீ உணர்ந்து செயல்பட வேண்டும் என் செல்லமே. நல்ல செயலை செய்வதற்கு சிறிதும் தயங்காமல் முன்னாடி வந்து நில்லு. முதல்ல யாராவது ஏதாவது நல்லது செஞ்சா சற்றும் யோசிக்காமல் அவங்கள பாராட்ட கத்துக்கோ. நீ மற்றவங்களை பாராட்டும் போது தானே நீ நல்லது செய்யும் போது உனக்கான பாராட்டும் மற்றவர்கள் மூலமாக உனக்கு வந்து சேரும். பொறுமையும் உழைப்பும் ஆரோக்கியமும் உன்னை சோம்பல் இல்லாமல் இந்த உலகத்தில் செயல்பட வைக்குங்கிறத மறக்காதே. எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையோடு உனக்கான வேலைகளை நீ செஞ்சுக்கிட்டு இருந்தீனா நல்ல ஆரோக்கியம் எப்போதும் உன் கைவசம் இருக்கும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே ஒவ்வொரு விதத்துல திறமைசாலிகள் தான். என்ன அவங்க அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போதுதான் சில பேர் அதை சரியான முறையில தீர்த்துடுறாங்க. சில பேர் என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சு போய் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் தோற்று போய் திணறுகிறார்கள். முதல்ல உனக்கு பிரச்சனைன்னு ஒண்ணு வந்துட்டாலே நீ மிகவும் சாதுவான முறையில அதை தீர்ப்பதற்கு முயற்சி செய். அதற்கு உன் மனசுல தெளிவும் உறுதியும் வேண்டும் என்பதை புரிந்து உணர்ந்து செயல்பட்டாலே நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ ஜெயிச்சிடலாம் என் செல்லமே. உன் கூட நான் இருக்கேன், உனக்காக தான் நான் இருக்கேன்றதை மறக்காத. நீ உன்னை புரிந்து கொண்டால்தானே இந்த உலகத்தை உன்னால புரிஞ்சுக்க முடியும். ஒருபோதும் தோல்வியை பார்த்து பயப்படாதே. வெற்றியின் வாய்ப்பு என்பதே தோல்வியில தான் இருக்கு. முதல்ல எல்லாருமே எல்லா விஷயத்தையும் செஞ்ச உடனே வெற்றி அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது. தோல்வியை கிடைத்தாலும் கூட யார் ஒருவன் மனம் தளராமல் அடுத்து வெற்றி கிடைக்கும்னு நம்பிக்கையோடு செயல்படுகிறானோ அவன் நிச்சயமாக ஜெயிப்பான். கவலையின் முடிச்சுகள் என்பது ஒருபோதும் மகிழ்ச்சியை அவிழ்க்காது என் செல்லமே.
கவலைங்கிற முடிச்சு இன்னொரு முடிச்சதான் உருவாக்குமே தவிர மனுஷனுக்கு ஒருபோதும் மகிழ்ச்சியை தராது. எப்போதும் நீ நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீனா மகிழ்ச்சியோடு சிரிச்ச முகத்தோடு புன்னகை பூக்கக்கூடிய ஆளாக நீ இரு. அதன் பிறகு உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நல்லதாக இருக்கும்படி இந்த வராகி அம்மா நானும் உனக்கு துணை நிற்பேன். உன்னை உதாசீனப்படுத்தும் உறவுகளையும் உன்னை அலட்சியமா நினைக்கிற உறவுகளையும் எதிரின்னு நினைச்சுக்காத என் செல்லமே. அவங்க ஏதோ ஒரு வகையில உன்னை முன்னேற்ற பாதையில கூட்டிட்டு போற வழிகாட்டி நினைச்சுக்கோ. ஏன்னா உன்னை அவமானப்படுத்தவும் மதிப்பு குறைவாய் நடத்தவும் உதாசீனப்படுத்தவும் ஒரு ஆள் இல்லைன்னா நீ எல்லாருமே நல்லவங்க நினைச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையும் மிக சிறப்பா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இதே நிலைமையில இருந்துருவ. அப்படி ஒரு நிலைமையிலேயே நீ சரியென சமாதானம் ஆகக்கூடாது. மேலும் மேலும் உயர்ந்த நிலையை நோக்கி போவதும் முன்னேற்றத்திற்கான முயற்சிகளை செய்வதும் தானே மனித பிறப்பின் நோக்கம். பறவைகளும் விலங்குகளும் பெருசா முன்னேற்றத்திற்கு எதுவும் பண்ண வேணாம். அவங்க சாப்பிட்டோம் தூங்கணும் ஓய்வெடுத்தோன்னு இருந்தா போதும். ஆனா மனிதர்கள் அப்படி கிடையாதல்லவா? மனிதன் என்பது முயற்சிகளாலேயே உருவாக்கப்பட்டவன். நித்தமும் முயற்சி செஞ்சு ஏதாவது ஒரு விஷயத்தை புதுசு புதுசா செஞ்சா மட்டும்தான் மனுஷன் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் பெற முடியும். நீயும் உன் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்வதற்கான வேலைகளை செய். வாழ்க்கையில இப்போ நீ பார்த்துக்கிட்டு இருக்க இன்பமும் துன்பமும் சந்தோஷமும் துக்கமும் எதுவுமே நிலையானது கிடையாது. உன் மனசுல இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை மட்டும்தான் எப்போதும் நிலையானதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கடந்து போய்கிட்டே இரு. உனக்காக துணை இருக்கும் உன் வராகியம்மா உன் வாழ்வில் நீ முன்னேறுவதற்கான உதவிகளை எல்லாம் நிச்சயமாக செய்வேன். உனக்கு பின்னால பேசுறவங்க என்ன பேசுறாங்கன்னு நீ யோசிக்க வேணாம். யார் என்ன சொன்னாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் கடந்து போய்கிட்டே இரு. உன் எதிர்காலம் என்னவாகுமோ ஏதாகுமோன்னு வருத்தப்படாத என் செல்லமே. வாழ்க்கையில பொருளாதாரத்துல முன்னேற்றமும் கிடைக்கலையே நினைச்சு யோசிக்க வேணாம். உன் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு வழி இல்லைன்னு குழம்புகிறாயே, இப்போது இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து கூடிய சீக்கிரம் நீ உயர்வாய்ங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ நினைச்சதையெல்லாம் இந்த வராகி அம்மா நான் நடத்தி கொடுக்கிறேன். வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வர வேண்டும் என்று தானே எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். அந்த மாற்றம் நிச்சயமா நீ எதிர்பார்த்தது போலவே நடக்கும். தேவையில்லாம கண்டதையும் மனசுக்குள்ள நினைச்சு குழம்பாத. உனக்கான விஷயங்களை எல்லாம் நல்ல முறையில் நடத்தி தருவதற்காக தான் உன் வராகி அம்மா நான் உன் கூட இருக்கேன்.